Suvai Manam Samayal இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபீஸ் பார்த்திங்கன்னா ஆடி கூழ் இன்றைக்கி ஊற்றிருந்தேன். யூஎஸில் நான் எப்போவுமே ஆடி மாதத்தில் கூழ் ஊற்றுவேன். ஆடி வந்தாலே அவ்வளோ ஹாப்பியாக இருக்கும் இங்கே எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் எல்லாருக்குமே. இன்றைக்கி என்னென்ன சமைச்சேன் அந்த ரெசிபீஸ் எல்லாம் தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஆடி மாதத்துக்கு ஃபஸ்ட்டு கூழ் தான். ஸோ கூழோட ரெசிபியை நம்ம பார்த்துக்கலாம். நல்ல ஒரு நல்ல பாத்திரத்தில், நான்வெஜ் இல்லாத பாத்திரத்தில் இது மாதிரி க்ளீன் பண்ணிவிட்டு பட்டெல்லாம் வச்சுட்டு மாவை நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். மாவு பார்த்திங்கன்னா 4 கப்பு ராகி எடுத்திருக்கேன். நான் கடையில் விற்கிற ராகி பேக்கெட் எடுத்திருக்கேன். அது வந்து ரோஸ்டட் ராகி பேக்கெட். ஸோ அதுலேருந்து நான் 4 கப்பு அளவுக்கு எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த கிளாஸோ எந்த கப்பில் எடுக்கிறீங்களோ அந்த அளவு வச்சுக்கோங்க. இப்போ 4 கப்பு நம்ம எடுத்திருக்கோம். இவங்களை நல்லா நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா தண்ணியாக கரைச்சி எடுத்து நம்ம இவங்களை நெக்ஸ்ட் டே தான் வந்து நம்ம காய்ச்ச போகிறோம். 24 ஹவர்ஸ் டைம் வச்சுக்கோங்க. இப்போ எந்த இது எடுத்தாலுமே 24 ஹவர்ஸ் வச்சுக்கோங்க. எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா எங்கள் அக்காலாம் சூப்பராக கூழ் செய்வாங்க. நான் சின்ன வயசுலேருந்தே கூழ் சாப்பிட்டுட்ருக்கேன். இப்போ செய்கிறதுக்கு முன்னாடி கூட நான் எங்கள் அக்கா கிட்டே டவுட்டு கேட்டுட்டு தான் கரெக்டாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். மாவு நல்லா கரைச்சாச்சு. இப்போ ஒரு மஞ்சள் துணி போட்டு நம்ம மூடி வச்சிடலாம். நம்ம நெக்ஸ்ட் டே காய்ச்சும் போது பார்த்திங்கன்னா மாவு நல்லா இது பொங்கியிருக்கணும். அதுக்கப்புறம் நம்ம காய்ச்சிக்கலாம். இப்போ நான் ஒரு 11 மணி இருக்கும் புதன்கிழமை. இப்போ நான் இதை கரைச்சி வச்சுருக்கேன். நெக்ஸ்ட் டே அதே மாதிரி நம்ம வந்து இப்போ ஈவினிங் 6 o'clock ஆகுது. இந்த டைமில் நான் உங்களுக்கு இதை காய்ச்சிக்க போகிறேன். தண்ணி பார்த்திங்கன்னா நல்லா தாராளமாக எடுத்துக்கங்க. எனக்கு இது 20 லிட்டர் குக்கரு. என்கிட்ட இந்தியா மாதிரிலாம் பெரிய பெரிய பாத்திரம்லாம் கிடையாது. இந்த அளவு தான் இருக்குது. ஸோ இந்த அளவுக்கு நான் இப்போ செய்கிறேன். 20 லிட்டர்ஸில் ஒரு பாதி தண்ணி, நம்ம முக்கால் தண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இப்போ அரிசியும் சேர்த்துக்கலாம். பச்சை அரிசி இங்கே வந்து சோனா மசூரி ரைஸ்ன்னு சொல்லுவோம், அதை சேர்த்துக்கோங்க. 3 கப்பு ரைஸை நல்லா நான் வாஷ் பண்ணி ஊற வச்சுருக்கேன். 2 கப்பு ரைஸை நம்ம நொய் மாதிரி உடச்சி எடுத்துக்கலாம். இங்கே நொய் கிடைக்காது. ஸோ அதனால் நான் மிக்சியில் போட்டு நொய் மாதிரி உடச்சி எடுத்துக்கிறேன். இப்படியும் பண்ண முடியலன்னா நீங்கள் பச்சை அரிசியே வந்து ஒரு 4 மணி நேரம் ஊற வச்சிங்கன்னா நல்லா வாஷ் பண்ணும்போது உங்களுக்கு ரைஸு உடஞ்சிரும். அந்த மெத்தட்லேயும் நீங்கள் பண்ணலாம். நம்ம டோட்டலாக எடுத்தது 5 கப்பு ரைஸு. இப்போ இவங்க 2 பேரையும் நல்லா வாஷ் பண்ணி ஊற வச்சுருக்கேன். ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். இப்போ தண்ணி நல்லா சலசலன்னு கொதிக்கிறது. இந்த டைமில் நம்ம நல்லா வாஷ் பண்ணியிருக்க அரிசியை ஆட் பண்ணிப்போம். 2 ரைஸையும் ஆட் பண்ணிவிடுங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். உப்புலாம் இப்போ சேர்க்க தேவையில்லை. நம்ம உப்பே சேர்க்காம சாதம் வந்து நல்லா வேக விடுங்க. நம்ம நேற்று வெனஸ்டேயில் நம்ம மாவை கரைச்சி வச்சோம் இல்லையா, ராகி மாவை. அவங்க பாருங்கள் நல்லா சூப்பராக புளிச்சாச்சு. இந்த அளவுக்கு மாவு புளிக்கணும்.
புளிச்சிருந்தால் தான் உங்களுக்கு கூழ் சூப்பராக வரும். ஸோ பாருங்கள், இது மாதிரி எடுக்கும் போதே உங்களுக்கு ஈஸ்ட்டு போட்ட மாதிரி இருக்குது பாருங்கள். இப்படி தான் மாவு புளிச்சிருக்கணும். ஸோ இவங்களை இப்போ நல்லா நம்ம கையிலேயே நல்லா கரைச்சிப்போம். ரொம்ப கட்டியாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் லைட்டாக தண்ணி ஊற்றி கரைச்சிக்கோங்க. இப்போ எனக்கு கதம் கரெக்டாக இருக்குது. ஸோ இதுலேயே நம்ம கரைச்சி வச்சுக்கலாம். அப்போ தான் நமக்கு சாதம் வெந்த பிறகு மிக்ஸ் பண்ணும்போது கரெக்டாக இருக்கும். எந்த ஒரு கட்டிப்பதம் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருங்க. இப்போ நம்ம ரைஸ் பார்த்துக்கலாம். ரைஸ் உங்களுக்கு நல்லாவே வெந்துடுது. இந்த டைமில் நம்ம கரைச்சி வச்சுருக்க ராகியை ஆட் பண்ணிப்போம். இப்போ ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் கை எடுக்காமல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு இந்த கட்டிப்பதம் ஆகாது. ஸோ அதனால் கை எடுக்காமல் நல்லாவே மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ நான் ராகியில் வந்து கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி நல்லா போடுறேன். தண்ணி சப்போஸ் உங்களுக்கு பத்தாமல் போயிடுச்சு, நல்லா இறுகிருச்சுன்னா பக்கத்துலேயே ஹாட் வாட்டர் நல்லா கொதிக்க வைங்க. கொதிக்க வச்சு அது கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா சம்டைம்ஸ் வந்து நல்லா நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சு செய்யும் போது நல்லா இறுகிரும். இப்போ நான் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து இதை மிக்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். கை கொஞ்சம் வலிக்க தான் செய்யும். பட் கை எடுக்காமல் நீங்கள் இது மாதிரி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா தான் கட்டிப்பதம் சேராது. ஸோ கட்டிப்பதம் சேராமல் உங்களுக்கு கரெக்டாக வரணும். எனக்கு கூழ் செய்கிறது ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நான் சின்ன வயசுலேருந்தே கூழ் நல்லாவே சாப்பிட்டு வளர்ந்தவ தான். ஸோ கூழ் செய்யவும் எனக்கு தெரியும். நான் எவ்ரி இயர் நான் ஊற்றினாலும் எங்கள் அக்கா கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுருவேன், கரெக்டாக நான் பண்ணுறேனா அப்படின்ட்டு. ஏன்னா எங்கள் வீட்டில் சூப்பராக செய்வாங்க கூழ், வேறு லெவலில் இருக்கும். ஸோ அதனால் அவங்கக்கிட்ட நான் எப்போவுமே கேட்டு தான் நான் செய்வேன். இது கூழ் ஆல்மோஸ்ட் முடிஞ்சிடுது. இது நல்லா நம்ம இப்போ மிக்ஸ் பண்ணிடலாம். எந்த ஒரு கட்டி பதமும் இல்லை பாருங்கள், பர்ஃபெக்டாக சூப்பராக வந்துருச்சு. இப்போ கூழ் நல்லா வெந்துருச்சா அதுன்றது எப்படி பார்ப்பீங்கன்னா, எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா எங்கள் அக்கா சொன்ன விதம் தான் எனக்கு தெரியும். மற்றவங்க எப்படி செய்வாங்கன்னு எனக்கு தெரியாது. நல்லா பச்சை தண்ணியில் கையில் நல்லா அலம்பிட்டு தொட்டு பாருங்கள், உங்களுக்கு மாவு ஒட்டக்கூடாது. ஒட்டுச்சுன்னா இன்னும் வேகணும்னு அர்த்தம். ஒட்டவே இல்லை, உங்கள் கை அழகாக அப்படியே இருக்குன்னா சூப்பராக வெந்திருக்கு. பர்ஃபெக்டான ஸ்டேஜு. நீங்கள் அழகாக கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு மூடி வச்சிடலாம். நம்ம இன்றைக்கி தேர்ஸ்டே நான் மாவை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஈவினிங் ஒரு 6:40 ஆகுது. இப்போ 6 o'clock start பண்ண 6:40க்கு முடிஞ்சது இந்த ரெசிபி. ஸோ இவங்கள நல்லா நம்ம இப்போ வெள்ளை துணியில் போட்டு இல்லை மஞ்சள் துணியோ சரி, நீங்கள் நான் நேற்று வச்சுருந்த மஞ்சள் துணியிலே இப்போ போட்டு இவங்கள வச்சுட்டேன். நாளைக்கு கரைக்கிறத பார்த்துப்போம். இன்றைக்கி ஃப்ரைடே மார்னிங் ஃபஸ்ட்டு எனக்கு குழம்பு செய்கிறது வேலை தான். ஏன்னா குழம்பு நிறைய குவான்டிட்டி செய்யணும். அதனால் ஒரு பெரிய பேனை வச்சுட்டு நல்லா ஒரு 300 கிராம் அளவுக்கு ஆயில் சேர்த்துருக்கேன். 300 கிராம் ஆயிலில் 1.5 ஸ்பூன் கடுகு, கருவேப்பிலை சேர்த்துட்டு வெங்காயம் ஒரு 500 கிராம் அளவுக்கு சேர்த்துருக்கேன். பொடியாக நறுக்குன்னு ஆனியனாக சேர்த்துக்கோங்க. இப்போ இவங்கள நல்லா நம்ம வதக்கிப்போம். நல்லா வெங்காயம் வதங்கின பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 150 கிராம் அளவுக்கு சேர்த்துக்கோங்க.
நல்லா இவங்களையும் நல்லா மிக்ஸ் பண்ணி இஞ்சி பூண்டு ஸ்மெல்லெல்லாம் நல்லா போகணும். போன பிறகு ஒரு ஸ்பூன் அளவுக்கோ இல்லை அரை ஸ்பூன் அளவுக்கோ மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு தான் மஞ்சள் பொடி சேர்த்துருக்கேன். ஏன்னா குவான்டிட்டி எனக்கு அதிகம். ஸோ அதனால் நான் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். தக்காளி பழம் 400 கிராம் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். தக்காளி பழம் நல்லா பழமான தக்காளி பழமாக ஆட் பண்ணிக்கோங்க இந்த ரெசிபிக்கு. இப்போ இவங்களையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா ஒரு லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணுங்கள். ஒரு 5 நிமிஷம் கழிச்சோ இல்லை ஒரு 4 நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா சூப்பராக தக்காளி பழம்லாம் நல்லா வெந்திருக்கும். இந்த டைமில் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு குழம்புத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். குழம்புத்தூள் எங்கள் வீட்டில் நான் வீட்டிலையே அரைச்ச ரெசிபி தான். ஸோ அந்த குழம்புத்தூள்லேருந்து 4 to 5 spoon அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு வரமிளகாத்தூள் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. காஷ்மீரி மிளகாத்தூள் கலருக்காக தான் நான் ஆட் பண்ணுறேன், ஆப்ஷனல் தான் இது உங்களுக்கு. 2 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். காஷ்மீரி மிளகாத்தூள் ஜஸ்ட் ஒரு ஆப்ஷனல் தான். இப்போ 3 ஸ்பைசஸ் பவுடர் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். இவங்க எல்லாரையும் சேர்த்து நல்லா நம்ம இந்த எண்ணெயிலே மிக்ஸ் பண்ணிவிட்டு வச்சுக்கலாம். இப்போ உப்பு 1.5 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. உப்பு 1.5 ஸ்பூன் ஏன் சேர்க்குறேன்னா, மொச்சை நான் வேக வச்சு வச்சுருக்கேன். மொச்சையில் 1 ஸ்பூன் அளவுக்கு, டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் உப்பு போட்டு வச்சுருக்கேன். ஸோ இவ்வளோ குவான்டிட்டிக்கு நல்லா 2.5 ஸ்பூன் அளவுக்கு உப்பு இப்போது. ஸோ 1.5 ஸ்பூன் இதில் சேர்த்துருக்கோம், 1 ஸ்பூன் மொச்சையில் சேர்த்துருக்கேன். இப்போ காயும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். எல்லா காயும் நான் ஆட் பண்ணியிருக்கேன். கருவாட்டு குழம்புக்கு என்னென்ன காய் போடுவீங்களோ அதே காய் தான். கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, வாழைக்காய், முருங்கைக்காய், சேனக்கிழங்கு, இவங்க எல்லாரையும் சேர்த்து நான் வந்து குவான்டிட்டி பார்த்திங்கன்னா நல்லா ஒரு கிலோ இருக்கும் இந்த காய். ஸோ எல்லா காயும் நான் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த மசாலாலே இந்த காய் எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். தண்ணி இப்போ உடனே நம்ம சேர்க்க தேவையில்ல. ஒரு 2 நிமிஷம் இந்த காய் இந்த மசாலாவில் நல்லா இறங்கட்டும். இறங்கின பிறகு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி உடனே சேர்க்காதீங்க. மொச்சையை வேக வச்ச தண்ணி ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக மொச்சையை வேக வைக்கும் போது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி குவான்டிட்டி அதிகமாக போட்டு வேக விடுங்க. ஸோ அந்த தண்ணியை நம்ம ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிக்கலாம். அது ஒரு டேஸ்ட் கொடுக்கும். ஸோ அதுக்கு ஆட் பண்ண பிறகு மறுபடியும் நம்ம நார்மல் தண்ணியை ஆட் பண்ணிப்போம். நான் மொத்தம் தண்ணியோட குவான்டிட்டி பார்த்திங்கன்னா 2.5 லிட்டர் கிட்ட சேர்த்துருக்கேன். இந்த தண்ணியை சேர்த்துட்டு நம்ம இப்போ லிட்டை போட்டு க்ளோஸ் பண்ணி நல்லா ஒரு 15 நிமிஷம் வேகட்டும் காயெல்லாம். இப்போ மொச்சை பார்த்துக்கலாம். எனக்கு இந்த மொச்சை ரொம்ப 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 பிடிக்கும். எனக்கு பிடிக்குமோ இல்லையோ, என் பொண்ணுக்கு அப்படி பிடிக்கும் மொச்சை. ஸோ இப்போ 1/2 கிலோ மொச்சையை நான் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். தண்ணி நம்ம ஆல்ரெடி ஆட் பண்ணிட்டோம். ஸோ மொச்சையை வந்து நைட்டே ஊற வச்சு 2 விசில் வச்சு நான் வேக வச்சு எடுத்துருக்கேன். இப்போ இந்த மொச்சையும் நம்ம காயில் ஆட் பண்ணிக்கலாம். காய் ஆல்மோஸ்ட் உங்களுக்கு வெந்துருச்சு. ஸோ அந்த டைமில் நம்ம மொச்சையும் ஆட் பண்ணிப்போம். காய் முழுசாக வேக வச்சுட்டு மொச்சையை ஆட் பண்ணாதீங்க. கொஞ்சம் வெந்த விதம் வந்த பிறகு உடனே நீங்கள் மொச்சையை ஆட் பண்ணிடுங்க. இப்போ மொச்சை காயெல்லாம் ஆட் பண்ணியாச்சு. கொத்தமல்லி தழையும் போட்டு நல்லா நம்ம இன்னும் ஒரு 10 நிமிஷம் கொதிக்க விடுவோம். இப்போ நம்ம புளி சேர்த்துக்கணும். புளி பார்த்திங்கன்னா நான் ஒரு 1/4 கிலோ புளி எடுத்து நல்லா ஊற வச்சுருக்கேன். இப்போ புளியை நல்லா கரைச்சி நம்ம புளி தண்ணியும் ஆட் பண்ணிக்கலாம். இறக்குற ஒரு 20 நிமிஷத்துக்கு முன்னாடி புளியை சேர்த்துக்கோங்க. காய், மொச்சை, கொத்தமல்லிலாம் சேர்த்தாச்சு. புளியை சேர்க்குறோம். உப்பு உங்களுக்கு பத்தலை சப்போஸ் அப்படின்னா இந்த டைமில் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. எனக்கு கரெக்டாக இருக்கும். மொத்தம் நான் 2.5 ஸ்பூன் சேர்த்தேன். குழம்பு பர்ஃபெக்டாக ஆகிடுச்சு. இந்த பதம் தான் எனக்கு கரெக்டாக வேணும். கூழில் நம்ம அப்படியே இந்த குழம்பு ஊற்றுவோம். அதுக்காக கரெக்டான ஸ்டேஜ் இது. இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். குழம்பு ரெடி. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது முருங்கைக்கீரை. என் கார்டனில் முருங்கைக்கீரை சூப்பராக வளர்ந்துருக்கு, எக்கச்சக்கமாக இருக்குது. ஸோ பறிக்கிறோம், அழகாக நாங்கள் ஃப்ரெஷ்ஷாக இதிலே செஞ்சோம். அண்ட் இந்த ரெசிபி நான் எல்லாமே பண்ணும்போது என்னோடய ஃப்ரெண்டு என் கூடயே இருந்தால், அவள் பேர் சசி. அவளும் நானும் சேர்ந்து தான் இதை செய்கிறோம். அவள் எல்லாமே எனக்கு ஹெல்ப் பண்ண நறுக்கி கொடுத்தா. நான் கட கட கடன்னு சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். ஸோ அவள் எல்லாமே அழகாக நீட்டாக க்ளீன் பண்ணிட்டா முருங்கைக்கீரைலாம். இப்போ இதை வந்து நம்ம செய்யலாம். கீரைக்கு பார்த்தீங்கன்னா எண்ணெய் தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். தேங்காய் எண்ணெய் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து, 1 ஸ்பூன் அளவுக்கு கடுகு, 1 ஸ்பூன் அளவுக்கு உளுந்து, ஜீரகம் 1 ஸ்பூனு, வெங்காயம் ஒரு 500 கிராம் அளவுக்கு சேர்த்துருக்கேன். வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு காஞ்ச மிளகாவும் சேர்த்துக்கிறேன். காஞ்ச மிளகா ஒரு 10 காஞ்ச மிளகாவை நல்லா நம்ம இது மாதிரி பொடியாக கட் பண்ணி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க, இல்லை நீல நீளமாக பண்ணிக்கோங்க. இப்போ மஞ்சள் பொடி ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து நல்லா நம்ம வதக்கி விடலாம். இப்போ நம்ம வந்து கீரை ஆட் பண்ணிப்போம். நான் வந்து முருங்கைக்கீரை பொரியல் வந்து என்னோட சேனலில் நான் ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருந்தேன். இப்போ மறுபடியும் நான் ஏன் பண்ணுறேன்னா, நான் அப்படியே ஆடிக்கூழுக்காக செய்யும் போது அப்படியே உங்களுக்கு இந்த ரெசிபியும் சொல்லிடலான்ட்டு தான் நான் ஆல்ரெடி ஆனால் என்னோடய சேனலில் நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். நீங்கள் அதில் கூட வேணால் பார்த்துக்கோங்க, சப்போஸ் இதில் ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருந்துச்சுன்னா. இப்போ கீரையை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணலாம். ஒரு 10 நிமிஷம் நல்லா நான் மிக்ஸ் பண்ணியிருந்தேன். தண்ணி பதம் பார்த்திங்கன்னா இந்த கீரையிலேருந்தே வருது, நம்ம எந்த தண்ணியும் இடலை. ஸோ நல்லா வாஷ் பண்ண கீரையை நம்ம ஆட் பண்ணும்போது இது மாதிரி தண்ணிடும். ஸோ தண்ணி நல்லா போன பிறகு பச்சரிசி, வேர்க்கடலை, காஞ்ச மிளகாய் இவங்க மூணையும் பெரியும் வறுத்து நல்லா நம்ம இது மாதிரி பல்ஸில் ஒரு 2 டைமுக்கு போட்டு எடுத்திங்கன்னா நல்லா கொர கொரன்னு இருக்கும். அந்த கொர கொரன்னு இருக்கிறத வந்து நம்ம இப்போ இந்த கீரையில் ஆட் பண்ணிக்கலாம். நான் ஆட் பண்ண விதம் பார்த்திங்கன்னா ஒரு 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இருக்கும். இப்போ ஆட் பண்ணிவிட்டு இவங்கள நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். அட் the same time நம்ம வந்து தேங்காவையும் சேர்த்துக்கலாம். தேங்காய் பார்த்திங்கன்னா 1 கப் அளவுக்கு தேங்காய், துருவுன தேங்காவை நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஃப்ரோசன் தேங்காய் தான் நான் இன்றைக்கி ஆட் பண்ணது. ஸோ நல்லா வந்து ஷ்ரெட்டட் தேங்காவை ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு கேஸ் ஆஃப் பண்ணிவிடுங்க. சூப்பரான முருங்கைக்கீரை பொரியல் ரெடி. இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ கேஸ் ஆஃப் பண்ணியாச்சு. நமக்கு கீரை ரெடியாக இருக்குது. குழம்பும் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. அண்டு இப்போ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது கொழுக்கட்டை ரெசிபி தான். கொழுக்கட்டையும் நம்ம வைக்கணும். இப்போ கொழுக்கட்டை ரெசிபிக்கு நம்ம வந்து 2 கப் அளவுக்கு அரிசி மாவு வடைச்சட்டியில் நல்லா நம்ம வறுத்துக்கணும். ஒரு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்துக்கோங்க. என் ஃப்ரெண்டு தான் பண்ணிகிட்ருக்கா. ஸோ நான் அப்படியே வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். இந்த அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துக்கணும். ஸோ வறுத்து எடுத்துகிட்டு பார்த்தீங்கன்னா இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம இது மாதிரி போடுங்க. உங்களுக்கு போடும் போது நல்லா சென்னமாக அழகாக வரணும்.
ஐ மீன் கோலம் எதனா போட்டிங்கன்னா உங்களுக்கு வறுத்த மாவில் நல்லா வரணும். அது பர்ஃபெக்டான ஸ்டேஜு. ஸோ அந்த பதம் தான் உங்களுக்கு கொழுக்கட்டைக்கு நல்லா ஈஸியாக உங்களுக்கு பிடிக்க வரும். இப்போ நம்ம எடுத்த 2 கப்பு அரிசி மாவு இல்லையா? ஸோ வெல்லம் பார்த்திங்கன்னா 4 கப்பு அளவுக்கு எடுத்துக்கோங்க, இல்லை 3.5 கப்பு அளவுக்கு எடுத்துக்கோங்க. 2 கப்புக்கு அரிசி மாவுக்கு ஈக்குவலாக நீங்கள் 4 எடுக்கலாம், இல்லை 3.5 எடுக்கலாம், உங்கள் இஷ்டம் தான் இனிப்பு பொறுத்து. ஸோ நாங்கள் வந்து 4 எடுத்திருக்கோம். இப்போ வந்து இந்த 4 இங்கே வந்து யூஎஸில் பார்த்தீங்கன்னா சில இங்கே இருக்க வெல்லம்லாம் வந்து திப்பிலாம் இருக்காது. ஸோ அதனால் நாங்கள் வந்து அழகாக அப்படியே போட்டுட்டு ஒரு அரை கிளாஸ் அளவுக்கு வாட்டரை சேர்த்துக்கிறேன். லைட்டாக நம்ம கொதிக்க வைக்கலாம். கொதிக்க வச்சுட்டு ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கோங்க. ஏலக்காய் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க. இப்போ வெல்லம் நல்லா கொதிச்சிருச்சு உங்களுக்கு. இதில் வந்து நம்ம எந்த திப்பியும் எடுக்க போகிறதில்ல, அகைன் சொல்லிட்டேன். உங்களுக்கு அரிசி மாவும் சூப்பராக உங்களுக்கு வறுத்தாச்சு, நல்லா சூடாக இருக்குது. இப்போ ஆஃப் பண்ணியாச்சு. அந்த சூட்லேயே நம்ம தேங்காய் வந்து ஆட் பண்ணிக்கிறோம். தேங்காய் பார்த்திங்கன்னா 1 கப் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கிறோம். தேங்காவை சேர்த்துட்டு இந்த சூட்லேயே நீங்கள் நல்லா இந்த ஹீட் இருக்கு இல்லையா, இந்த மாவோட ஹீட்லேயே நம்ம மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு தேங்காவும் நல்லா கரைஞ்சி எல்லாம் பர்ஃபெக்ட் ஆகிடுச்சு. இப்போ இந்த வெள்ளை பாகத்தை நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இந்த அளவுக்கு உங்களுக்கு பாருங்கள், நம்ம சேர்த்த தண்ணி பார்த்திங்கன்னா அரை கப்பு தண்ணி தான். ஸோ சேர்த்துட்டு இப்போ இவங்களை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்கள். ஒரே டைமில் எல்லாமே ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்காதீங்க. ஸோ பதம் உங்களுக்கு கரெக்டாக இருக்கணும். ஸோ இப்போ இவங்களை பாருங்கள், ஊற்றிட்டு மறுபடியும் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ எல்லா மாவையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு பாருங்கள், எந்த ஒரு கட்டி பதம் இல்லாமல் ஃபுல்லாக நம்ம மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணிவிடுங்க சூடாக இருக்கும் போதே. இப்போ லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம ஒரு 10 மினிட்ஸ் விடுவோம் இந்த மாவு பாகு எல்லாம் ஒன்றா இருக்கிறதுக்கு. இப்போ நம்ம வந்து எடுத்தாச்சு. 10 நிமிஷம் கழித்து லைட்டாக நம்ம தண்ணி தெளிச்சிக்கலாம். உங்களுக்கு கொஞ்சம் எல்லாமே நல்லா இறுகிரும். ஸோ அதனால் லைட்டாக நம்ம தண்ணி தெளிச்சுட்டு ஃபுல்லாக நம்ம சப்பாத்தி மாவு எப்படி பண்ணுவீங்களோ அந்த அளவுக்கு நல்லா பண்ணுங்க. பார்த்து செய்யுங்க, சூடாக இருக்குது. என் ஃப்ரெண்டு தான் பண்ணிகிட்ருக்கா, நான் வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். உங்களுக்கு வந்து இது மாதிரி பிடிக்கணும் கரெக்டாக. ஸோ பர்ஃபெக்டாக உங்களுக்கு வந்துடுது கொழுக்கட்டை. ஸோ இதே மாதிரி உங்களுக்கு எல்லா கொழுக்கட்டையும் நம்ம பிடிச்சி வச்சுக்க போகிறோம். பாருங்கள், எவ்வளோ அழகாக உங்களுக்கு பிடிக்கும் போது ஈஸியாக வர்றது. இது வந்து பிள்ளையாருக்காக நம்ம செய்வோம் இல்லையா, அந்த கொழுக்கட்டை. இப்போ எல்லா கொழுக்கட்டையும் நம்ம பிடிச்சி வச்சாச்சு. இப்போ பிடிச்சி வச்ச கொழுக்கட்டையை நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். வேக வச்சு இதை சாப்பிடும் போது சூப்பராக இருக்கும். இதை வெயிட் பண்ணிகிட்ருப்பாங்க என் குழந்தெல்லாம். ஸோ இப்போ நம்ம ஒரு இட்லி பானை தட்டியில் அழகாக எல்லாத்தையும் எடுத்துப்போம். இப்போ தட்டில் எல்லாம் வச்சாச்சு. பானையில் தண்ணி நல்லா கொதிக்கிறது. இப்போ நம்ம இட்லி பானை தண்ணியில் இதை வச்சு 15 நிமிஷம் இல்லை 10 நிமிஷம், இவ்வளோ தான் டைம் இதுக்கு, ரொம்பலாம் கிடையாது. 10 நிமிஷம் நான் வச்சுருக்கேன். மூடி போட்டு நம்ம வச்சிடலாம். 10 நிமிஷம் கழித்து நம்ம பார்த்திங்கன்னா சூப்பரான கொழுக்கட்டை ரெடி. இப்போ நம்ம இன்றைக்கி ஆடிக்கூழில் கொழுக்கட்டை ரொம்ப மெயின்னு. ஸோ கொழுக்கட்டையும் ரெடி ஆகிடுச்சு. கீரை, குழம்பு, கொழுக்கட்டை எல்லாமே ரெடி ஆகிடுச்சு.
எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு மட்டும் பாருங்கள். இப்போ கொழுக்கட்டையும் ரெடி ஆகிடுது. நெக்ஸ்ட்டு வந்து கூழு கரைக்க போகிறோம். இப்போ கூழு கரைக்கிறதுக்கு முன்னாடி இந்த ட்ரம்மில் தான் நான் எப்போவுமே ஊற்றுவேன். இது அரிசி ட்ரம்முன்னு நான் வாங்கிட்டு வந்தேன் இந்தியாவிலேருந்து. அந்த ட்ரம்மில் நல்லா நம்ம பூசை போட்டு பொட்டுலாம் வச்சு வேப்பிலெல்லாம் நல்லா கட்டிக்கலாம். நேற்று நம்ம கரைச்சி வச்சோம் இல்லையா கூழ், அது பார்த்திங்கன்னா இப்போ மேலே உங்களுக்கு இது மாதிரி ஆகிடும், காஞ்ச மாதிரி ஆகிடும். ஸோ இந்த காஞ்ச பாதத்தெல்லாம் இடத்தெல்லாம் நம்ம எடுத்து ஒரு ஓரமாக வச்சுருவோம் வேறு பாத்திரத்தில். இப்போ இவங்கள தான் நம்ம கரைக்க போகிறோம். எனக்கு வந்து இலை போடுவேன். ஸோ இலையில நான் வைப்பேன் கொஞ்சம். ஸோ அதனால் கட்டியான பதமாக எப்போவுமே எடுத்து வச்சுப்பேன். ஆனால் அதர் ஃப்ரெண்ட்ஸுக்கும் கூழ் ரொம்ப பிடிக்கும். அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் நான் கொடுக்கறதுக்காக எப்போவுமே ஒரு பாத்திரத்தில் தனியாக வச்சுப்பேன். இப்போ மீதி இருக்கிறதெல்லாம் நம்ம வந்து தண்ணி ஊற்றி நல்லா நம்ம கரைச்சிக்கலாம். தண்ணி நீங்கள் நல்லாவே சேர்த்து நல்லா கரைச்சிக்கோங்க. இப்போ நான் வந்து கரைக்கிறேன். என்னோடய ஃப்ரெண்டு எனக்கு வீடியோ எடுத்து ஹெல்ப் பண்ணிகிட்ருக்கா. அண்ட் தண்ணி நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அழகாக நம்ம கரைச்சிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றுறதுக்கு முன்னாடி எந்த கட்டி பதமும் இல்லாமல் நீங்கள் பார்த்துக்கோங்க. கையை வச்சு நல்லா கரைச்சிக்கோங்க. கரைச்சிட்டு இப்போ நம்ம தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம இது மாதிரி கரைச்சி எடுத்துக்கலாம். எந்த அளவுக்கு ஸ்டேஜு கூழுன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, மிடில் இருக்கணும். உங்களுக்கு அதுக்கேற்ற மாதிரி பார்த்துக்கோங்க. ஆப்வியஸ்லி கூழ் குடிக்கிறவங்க எல்லாருக்குமே தெரியும் இது. ஸோ அதனால் நம்ம எந்த ஒரு கட்டிப்பதம் இல்லாமல் நல்லா கரைச்சிப்போம். நம்ம உப்பு சேர்க்கவே இல்லை. ஸோ உப்பு நல்லா நம்ம சேர்த்துக்கலாம். உப்பு பார்த்திங்கன்னா நான் ஒரு 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். உப்பு நம்ம கரெக்டாக சேர்த்துக்கலாம். எனக்கு மெயினாக பார்த்திங்கன்னா நல்லா சாப்பிடும் போது சாமி விஷயத்தில் எஸ்பெஷலி சமைக்கும் போது நான் உப்பு பார்க்காம தான் சமைப்பேன். கரெக்டாக வரும். அதே பதத்தில் தான் இப்போ பண்ணுறேன், கரெக்டாக இருக்கணும்ன்ட்டு. ஸோ எல்லாமே கரைச்சி அழகாக நம்ம இந்த ட்ரம்மில் ஊற்றியாச்சு. இந்த ட்ரம்மு வாசலை வச்சு தான் நாங்கள் ஊற்றுவோம். இப்போ இது எல்லாமே நல்லா கரைச்ச பிறகு தயிர் சேர்த்துக்கலாம். வீட்லேயே நான் உர போட்ட தயிர் தான், கடை தயிர் நாங்கள் சாப்பிட மாட்டோம். ஸோ அதனால் வீட்லேயே தான் நான் செய்வேன். நல்லா ஒரு 4.5 கப் அளவுக்கு தயிர் சேர்த்தாச்சு. நல்லா தயிர் சேர்த்தோம். கூழ் கரைச்ச பிறகு மேலே லைட்டாக நம்ம தயிர் சேர்த்துப்போம். தயிர் சேர்த்து வேப்பலையும் சேர்த்துட்டு நம்ம இப்போ கூழ் ரெடியாக எடுத்து அம்பாலை சூப்பராக அலங்காரம் பண்ணி சாமியும் ரெடியாகிருக்கு. இப்போ நம்ம இலை போட்டு எல்லாமே நம்ம வச்சுட்டோன்னா சாமி கும்பிட்டுலாம். சாமிக்கு எல்லாமே இப்போ வச்சாச்சு. கூழ் கரெக்டாக ரெடி ஆகிடுச்சு. முறத்தில் நம்ம கொடுக்குற மாவு தயிர் சாதமும் ரெடி, கூழ் ரெடி, கொழுக்கட்டை ரெடி, மொச்சை காய் குழம்பு ரெடி. இப்போ நம்ம சாமி கும்பிட்டுறலாம். சாமி கும்பிட்டுட்டு நம்ம வெளியில் வச்சு கூழ ஊற்றிடுவோம். எனக்கு ஆடி மாதத்தில் இந்த கூழ் ஊற்றுறது அவ்வளோ பிடிக்கும். நான் 2017லேருந்தே கூழ் ஊற்றுறேன். இப்போ யூடியூப் சேனல் இருக்கிறனால இது எல்லாமே உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். கூழ் பதம் பர்ஃபெக்டாக இருக்கும். குழம்பு ரெசிபி ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஆரோக்கியமாக சாப்பிட்டு சந்தோஷமாக இருங்க. Thank you so much. எல்லா சப்ஸ்கிரைபருக்கும் ரொம்ப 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 நன்றி.